பொரளை பொதுமயானத்தில் மரங்களை ஏற்றி சென்ற வாகனத்தின் சாரதி கஞ்சா போதைப் பொருள் பாவித்திருந்தமை விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சாரதியிடம் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையின் அடிப்படையிலே குறித்த சாரதி போதைப்பொருள் பயன்படுத்தியிருந்தமை உறுதி செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் பொரளை மயான சந்தையில் இன்று காலை ஏற்பட்ட விபத்தில் காயமடைந்த ஏழு பேர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்தில் காயமடைந்தவர்களில் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் போதே உயிரிழந்ததாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்தார்.
අද උදෑසන බොරැල්ල මංසන්ධියේ යම්කිසි රිය අනතුරක් සිදු වෙලා එම රිය අනතුරේ ප්‍රතිඵලයක් වශයෙන් රෝගීන් අට දෙනෙක් පමණ මේ ජාතික රෝහලේ හදිසි අනතුරු අංශයට කැටුව ආවා. ඒ අයගෙන් එක්කෙනෙක් ගේන විටත් මරණයට පත් වෙලා තියෙනවා.
காயமடைந்தவர்களில் இருவர் பெண்கள் என்றும் ஏனைய ஐந்து பேர் ஆண்கள் என்றும் வைத்தியர் குறிப்பிட்டார். ராஜகிரியவிலிருந்து பௌத்தாலோக மாவத்தை நோக்கி சென்ற கிரேன் ஒன்று பொரளை மயான சுற்றுவட்டத்தில் உள்ள போக்குவரத்து சமிஞ்சை அருகில் நிறுத்தப்பட்டிருந்த ஆறு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் மூன்று கார்கள் மீது மோதியதாலேயே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர் அத்துருகிரிய பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதுடையவர் ஆவார். இந்நிலையில் பொரளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற விபத்தில் சிக்கி இரண்டு பெண்கள் உயிரிழந்துள்ளனர். மத்தளவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த சிறிய ரக வேன் ஒன்றின் டயர் வெடித்ததில் கட்டுப்பாட்டை இழந்த குறித்த வேன் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தின் போது சிறிய ரக வேனில் ஆறு பேர் பயணித்துள்ளனர். அதில் இருவர் பலியானதுடன் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் குறித்த விபத்து தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.